அ- அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வுங்கிறது எந்த ஸ்கூல் புக்கு சார் படிக்கணும்? நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கணுமா, அப்படி இல்லை ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் வந்து இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னாலும் நீங்கள் டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ டிஆர்பி போர்டில் அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அந்த சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டென்த்து தமிழ் தான், நல்லா ஞாபகம் வச்சுங்க. டென்த்து தமிழ். இந்த டென்த்து தமிழில் மொத்தமாக எத்தனை யூனிட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒம்பது யூனிட் இருக்குது. இந்த ஒம்பது யூனிட்டும் நீங்கள் லைன் பை லைனாக படிக்கணும். இலக்கண பகுதிங்கிறது கொஞ்சம் புரிஞ்சு படிக்க வேண்டிய விஷயம். சில சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இலக்கண பகுதி புக்கில் வந்து கான்செப்ட் வந்து இருக்கும், ஆனால் அவங்க கொடுக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து ஓனாக கொடுத்துருவாங்க. அதுவும் கடந்த காலகட்டங்களில் நடந்த டிஆர்பி எக்ஸாம்லையும் நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால் டென்த்து தமிழ் தெளிவாக படிங்க. இலக்கண பகுதி மட்டும் கொஞ்சம் புரிஞ்சு படிங்க. ஸோ டென்த்து தமிழ் நீங்கள் தெளிவாக படித்தாவே போதுமானது இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் சொன்னேன், டென்த்து தமிழ் பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஒம்பது யூனிட்டும் லைன் பை லைனாக படிங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இது எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம் என்ன எக்ஸாம் வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பிஇஓ எக்ஸாம், தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் பிஇஓ எக்ஸாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரேட் டிஆர்பி. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு டிஆர்பி எக்ஸாம்லையும் இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் பேட்டர்னுங்கிறது டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் தான் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுக்கிறாங்க. சேம் பேட்டர்னில் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்கல. ஸோ அதனால தான் நான் சொல்ல வரேன், நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு வந்து படிக்கிறீங்க, அந்த கட்டாய தமிழ் தகுதி படிக்கணும் அப்படின்னா டென்த்து தமிழுங்கிறது தெளிவாக படிக்கணும், இலக்கண பகுதி வந்து கொஞ்சம் புரிஞ்சு படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற காலகட்டங்களில் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம், அது போய் பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்க கேட்டுக்கலாம். அதாவது என்னென்ன டெஸ்ட் வந்து எப்படி நடத்துவோம், என்ன மாதிரி ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து டேரெக்டாக கால் பண்ணி கேட்டுக்கலாம். சப்போஸ் வந்து டேரெக்டாகவே ஜாயின் பண்ண நினைக்கிறீங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய name, address, email I D, phone number send பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிபே இல்லைன்னா ஃபோன்பே நம்பர் வந்து ஃபார்வேர்டு பண்ணுவோம். அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணிவிட்டு டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த கட்டாய தமிழ் தகுதி த தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சிலபஸ் வந்து முழுக்க முழுக்க டென்த்து தமிழ் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஆனால் கொஷின்ஸ் எடுக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்டைம்ஸ் வந்து இந்த எயித்து ஸ்டாண்டர்டு, நைன்த்து ஸ்டாண்டர்டு, லெவல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியும் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கொடுக்கலாம். இதில் அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, டென்த்து தமிழில் இருந்து நமக்கு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஒரு இருபத்தி ரெண்டு கொஷின்ஸ்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு கொஷின்ஸ் கொடுத்துட்டாலும் மீதி இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொஷின்ஸ் எப்பயுமே என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, இந்த இலக்கண பகுதி சார்ந்து லோயர் கிளாஸ்லேயும் லெவல்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து எழுத்து சொல் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த எழுத்து சொல்லுடைய இலக்கண பகுதிங்கிறது நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாம் வகுப்புலையும் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி வந்து ஏழாம் வகுப்புலையும் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த ஃபஸ்ட் யூனிட் வந்து நீங்கள் டெஸ்ட்டு எழுதுறீங்க அப்படின்னா இந்த ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியும் படிக்கிற மாதிரி இருக்கும், ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது டென்த்து தமிழில் கொடுக்கப்பட்ட இலக்கண பகுதிக்கு எந்தெந்த இலக்கண பகுதி வந்து லோயர் கிளாஸில் வந்து இருக்கோ அது அத்தனையுமே வந்து நம்ம கம்பல்சரி வந்து கம்பைன் பண்ணி தான் டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணுவோம். அப்படி படித்தா மட்டும்தான் லோயர் கிளாஸில் இலக்கண பகுதி வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறமா டென்த்து தமிழ் படிக்கும் போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக என்னமோ புரிய வரும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் டென்த்து தமிழில் இருக்கக்கூடிய ஒம்பது யூனிட்டுக்குமே இருக்க ஒம்பது யூனிட்ல இருக்கக்கூடிய இலக்கண பகுதி அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா லோயர் கிளாஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து லெவல்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் கம்பைன் பண்ணி தான் நம்ம டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும். உங்களுக்கு டிஆர்பி போர்டில் கொடுக்கப்பட்ட சிலபஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா டென்த்து தமிழ் தான். ஓகேங்களா? அதுவே நீங்கள் தெளிவாக படிங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வருகின்ற ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து டெஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.